வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் கிரிக்கெட் சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ கடந்த 400 வருட கிரிக்கெட் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 9 டக் அவுட்டுகள் ஒரே இன்னிங்ஸில் நிகழ்த்தப்பட்டிருக்கு. மேலும் இந்த ஆட்டம் இப்போ நடந்ததுங்க, அப்படி 9 டக் அவுட்டை நிகழ்த்தின அந்த மோசமான அணி எது அப்படிங்கிற முழு விவரத்தையும் நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்க பல்மைரா அப்படிங்கிற ஸ்டேடியமில் Mizoram உக்கும் Madhya Pradesh த்துக்கும் உள்ளூர் T20 ஆட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு. அந்த ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல பேட்டிங் பண்ண Mizoram அவங்க ஓப்பனர்களை உட்பட அடுத்தடுத்து வந்த பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே வரிசையை பார்த்தீங்கன்னா டக் அவுட்டுகள் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்க 20 ஓவர்களை கொண்ட இந்த ஆட்டத்தில் 13.5 பந்துகளுக்கே எல்லாருமே ஆல் அவுட் ஆக Mizoram பார்த்தீங்கன்னா மொத்தமே அவங்க 9 ரன்கள் மட்டும்தான் இந்த இன்னிங்ஸ்ல எடுத்திருந்தாங்க. அதில் 5வது பேட்ஸ்மேனாக களம் இறங்கியிருந்த அபூர்வா பரத்வாஜ் அவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அவுட் ஆகாமல் நின்று கிட்டத்தட்ட 6 ரன்களை எடுத்திருந்தாங்க. இப்படி இருக்க 13.5 ஓவருக்கே பார்த்தீங்கன்னா Mizoram அவங்க எல்லாருமே ஆல் அவுட் ஆக எக்ஸ்ட்ரால ஒரு 3 ரன்கள் வந்ததால மொத்தமே பார்த்தீங்கன்னா 9 ரன்கள் தான் முதல் இன்னிங்ஸ்ல Mizoram அவங்க எடுத்திருந்தாங்க. மேலும் இந்த 9 டக் அவுட் விக்கெட்டுகளை கிட்டத்தட்ட 7 விக்கெட்டுகள் பார்த்தீங்கன்னா போல்டு முறையிலே ஆகியிருக்கு. இப்படி இருக்க இந்த 9 ரன்னை சேஸ் பண்ண ஆரம்பிச்ச Madhya Pradesh அவங்க வெறும் 6 பந்துகளே பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் கூட இழக்காம இந்த ரன்னை சேஸ் பண்ணது மட்டும் இல்லாம 9 டக் அவுட்டுகளை ஒரே ஆட்டத்தில் செஞ்ச சாதனையை படைச்சது மட்டும் இல்லாம வெற்றியின் இலக்கான டார்கெட்டை ஒரே ஓவரில் முடிச்ச சாதனையும் பார்த்தீங்கன்னா இப்போ Madhya Pradesh அவங்க படைச்சிருக்காங்க. சொன்ன ஃப்ரெண்ட்ஸ், கிரிக்கெட் துவங்கப்பட்ட அன்றைய காலங்களிலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் யாராலையுமே எப்பயுமே நிகழ்த்த முடியாத இந்த மாதிரியான ஒரு அரிய சம்பவங்கள் எப்பயாச்சும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் ஒரே இன்னிங்ஸில் கிட்டத்தட்ட 9 டக் அவுட்டுகள் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா உண்மையிலேயே இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் வருங்காலத்தில் நடக்குமா அப்படிங்கிறது நிச்சயமா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஸோ இப்போ இந்த ஆட்டத்தை பற்றியும் இந்த 9 டக் அவுட்டுகளை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல கிரிக்கெட் செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் கிரிக்கெட் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.